வணக்கம். நாடாளக்கூடியவன் மன்னன், மன்னர்களையெல்லாம் ஆளக்கூடியவன் வேந்தன். முடியுடை மூவேந்தர்கள் என்று சேர சோழ பாண்டியர்களை அழைப்பார்கள். அப்படி மன்னர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய ஒரு வேந்தன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? அந்த வேந்தர்களிலே சிறந்த வேந்தனுக்கு இருக்க வேண்டிய நான்கு பண்புகள் என்ன என்று வள்ளுவர் கூறுகின்றார். முதல் பண்பு கொடைத்தன்மை. நாடி வந்த வறியவர்களுக்கு, தேடி வந்த இரவலர்களுக்கு, திறமை மிகுந்த கலைஞர்களுக்கு, அறிவுரை வழங்கும் புலவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டுவன கொடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டிய கொடைத்தன்மை ஒரு வேந்தனுக்கு மிக இன்றியமையாத தன்மை. இரண்டாவது கருணை, இரக்கம். பகையின் காரணமாக மாறுபட்டு நிற்பவர் கூட மனம் திருந்தி வரும்பொழுது அந்த பகைவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கும் வாழ்வு தரும் இரக்க பண்பு ஒரு வேந்தனுக்கு அவசியம். மூன்றாவது செங்கோன்மை. வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடு இல்லாமல், உறவினர் அயலவர் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் நடுவு நிலைமையோடு நின்று செங்கோல் நடத்தக்கூடிய செம்மாந்த பண்பு வேந்தனுக்கு மிகவும் முக்கியமானதாகும். நான்காவது குடியோம்பல். தன்னுடைய நாட்டு மக்கள் அனைவரையும் தம்முடைய உயிராக கருதி உயிரை பாதுகாக்க எப்படி ஒருவன் முயல்வானோ அதை போன்று நாட்டு மக்களினுடைய நல்வாழ்வை பாதுகாக்க முயன்று அதிலே வெற்றி பெறக்கூடியவன்தான் மிகச்சிறந்த வேந்தனாவான். ஈகை, இரக்கம், நேர்மை, குடிநலம் காத்தல் ஆகிய நான்கு பண்புகளை உடையவனே வேந்தர்களுக்கெல்லாம் பேரொளி காட்டும் வேந்தனாக திகழ்பவன் என்பதை இறைமாட்சி என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கொடை, அழி, செங்கோல், குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி என்கிறார். இந்த திருக்குறளை மூலமாக வைத்து இளங்கோவடிகள் தன்னுடைய சிலப்பதிகாரத்தில் வாழ்த்துப் பாடலில் தொடங்கும் பொழுது திங்களை போற்றுதும் என்று கருணைத்தன்மையையும், ஞாயிறு போற்றுதும் என்று செங்கோல் தன்மையையும், மாமழை போற்றுதும் என்று கொடைத்தன்மையையும், பூம்புகார் போற்றுதும் என்று குடியோம்பல் தன்மையையும் கூறியதாக முதுமுனைவர் இளங்குமரனார் அவர் கூறிய கருத்து கவனிக்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.